தேளி அழகுநாச்சி அம்மனுடைய சிறந்த ஆட்ட நாயகன் ANK Yogesh அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Sivagangai மாவட்டம் வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகு ராஜா சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை MKM Kamban சந்தோஷனன் சார்பாக 1001, நாமக்கலுடைய ஜல்லிக்கட்டு நாயகன்
சாலப்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
மதிப்பிற்குரிய சாலப்பாறை அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
ஆண்டார் கொட்டார வீரத்தமிழச்சி சத்யா சார்பாக வேளாங்குளம் பாண்டியவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அஞ்சூர் நாடு தேளி பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும், SN சாமி அவர்களது சார்பாகவும், மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும், முனியாண்டி திருப்பூர் அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஆறுமுக ராஜம்மாள் AR tailors Madapuram சார்பாக 201.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரையின் இளைஞர்களுக்கு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் குப்ப கண்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர் அப்ப வாழ வெட்டிய சுண்டியல் கூட எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்க
அஞ்சு நாடு தேளி வீர தமிழச்சி நவீனா சந்தியா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே
தேளி அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
கிராம பொதுமக்கள் மற்றும் அழகுநாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
வீரமண் வேளாங்குளம் மாவீரன் அழகு ராஜா சார்பாக
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
ஆட்டநாயகன் கிருஷ்ணா தேவா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக
திருப்புவனபுதூர் KMA சிவாக்குட்டியின் ராமு காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி அம்மன்களும்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மதுரை இளைஞர்களுக்கு அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கின்றார் பாசத்திற்குரிய எங்கள் அண்ணன் குப்ப கண்ணன் அவர்களுக்கு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை உட்கோட்டம் பூவந்தி காவல் நிலையம் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும், தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும், SN சாமி அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிலிர்ப்பான காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாமக்கல் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சாலப்பாளையம் ராஜா அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை அண்ணன் MKM Kamban Santhosh அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாநகர் அண்ணன் பிரேம் அவர்கள் சார்பாக 5001. அத்துணையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுக என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும், அண்ணன் முனியாண்டி அவர்களது சார்பாகவும், SN சாமி அவர்களது சார்பாகவும், தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
இந்த டீம் உள்ள விடுங்க, டீம் உள்ள விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி அண்ணன் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும், முனியாண்டி அவர்களது சார்பாகவும், SN சாமி அவர்களது சார்பாகவும், தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தேனி எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து செல்கின்ற நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டு நாயகன், நாமக்கல் சாலப்பாளையத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் சாலப்பாளையம் ராஜா அவர்களுக்கு குருவித்துறை MKM கம்ப மன்னன் சந்தோஷ் அவர்களுக்கு
மற்றும் செக்கானூரணி கதிரேசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வீரமன் வேளாங்குளம் வீரன் அழகுராஜா சார்பாக
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
6ஆம் நம்பர் என்ன பெட்டானி பிடிச்சலாம் தவக்கூடாது, நீங்க தவறக்கூடாது. நீங்க திமிழுக்கு போறதும் சும்மா தவறது எங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
திருப்புவனம் புதூர் KMA Siva குட்டி ராமு காலை,
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
டீம் உள்ள வந்தாச்சு. மாடு கொண்டுகிட்டு வந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் வட்டாரம் வீர தமிழச்சி சத்யா சார்பாக வேளாங்குளம் பாண்டி அவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவேந்தர் முன்னேற்ற கழகம் GM Sridhar Vandaiyar சார்பாகவும் மற்றும் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் SN சாமி அவர்களது சார்பாகவும் தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனியாண்டி அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தேளி அழகுநாச்சியம்மன் குழுவினர் நம்பிக்கை நட்சத்திரம் அஜய் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய GM Sridhar Vandaiyar சார்பாகவும் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் SN சாமி அவர்களது சார்பாகவும் தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனியாண்டி அவர்களது சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ANK முன்னாள் வீரர் கோடீஸ்வரன் அவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்ரன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. ANK முன்னாள் மாடுபிடி வீரர் ஐயம்பாண்டி என்ற SP தேவா அவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட ஒரு காளையா.
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டானா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக
திருப்புவனம் புது KMA Siva குட்டியின் ராமு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக அண்ணே 14 நீங்க மாலை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெட்டி சுண்டி இருக்க கூடாது. கடைசி நேரம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் நகரிற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பரிசுத்தோடு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருணிர நாயகனா,
ஒரு காளையா. கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், CTN கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக. அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
உங்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு.